வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி செடியில் சக்கர்ஸ் அப்படிங்கிற சொல்கிற இடைத்தண்டு மூலமாக நம்ம இன்னொரு செடியை உருவாக்கலாங்க. அதாவது விதையே போடாமல் நம்ம ஒரு செடியை உருவாக்கலாம் தண்டுகள் மூலமாக. அதை எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதோ இதுதாங்க அந்த சக்கர்ஸ். அதாவது ஒவ்வொரு இலைகளுக்கும் நடுவில் இந்த மாதிரி ஒரு புது ஸ்டெம் வளர்ந்து வரும். இது வந்து நம்ம நிலத்தோட்டத்தில் கட் பண்ண வேண்டியது இல்லைங்க. ஆனால் மாடித்தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பழுத்த இலைகள், இந்த மாதிரி சக்கர்ஸை கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா காய்கள் நல்லா பெருசாகி திரட்சியாகவும் வரும். ப்ளஸ் செடியும் நல்லா ஊக்கமாக இருக்குங்க. இதுலேருந்தும் காய்கள் வரும். ஆனால் நம்மளோட சத்துக்கள் ஃபுல்லாக இந்த சக்கர்ஸ் இழுத்துருங்க. அதனால தான் வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடணும். இந்த முத்தின இலைகளை நம்ம அப்படியே வந்து மல்ச்சிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சக்கர்ஸ் நம்ம தூக்கி தான் போட போகிறோம். இது நட்டு பாருங்கள், தழைஞ்சிருங்க, நல்லாவே வேர் விட்டு வளரும். இது வந்து நார்மலாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் சீசனில் தழையும். இந்த டைம் பெங்களூரில் வந்து ஒரு 20 நாளுக்கு முன்னாடி சில்லுன்னு இருந்துச்சுங்க வெதர். அதனால் நான் நட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சக்கஸ் கட் பண்ணி நட்டேன். நல்ல வேர் விட்டு வந்துருச்சுங்க. ஸோ நீங்களும் வந்து இப்போ இந்த சீசன் வந்து கொஞ்சம் வெயில் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனாலும் வச்சு பாருங்கள், கிடச்சிதுன்னா நமக்கு புது செடி உருவாகுமே. அது பியர் டொமேட்டோ எனக்கு ஒரு 4 4 விதைகள் தான் இருந்துச்சுங்க. அது போட்டிருந்தேன். நம்ம கோயம்புத்தூர் விஜயலட்சுமி மேம் கொடுத்த விதைகள் அது. நன்றி மேம். இது வந்து பிஃபோர் கொரோனா கொடுத்த விதைகள்ங்க. வருஷம் வருஷம் போட்டுட்ருந்தேன். கொஞ்சோண்டு எடுத்து போடுறது, அப்புறம் மறுபடியும் வச்சிடுறது. எல்லோ டொமேட்டோவும் வந்திருக்கு. அந்த பியர் டொமேட்டோ இன்னும் என்ன கலர்னு தெரிலங்க, பழுக்கலை. பட் 4 செடி, 3 செடி 4 செடியோ நல்லா வந்திருக்கு. இந்த சக்கஸ் தான் நான் எடுத்து இப்போது நட போகிறேன் நான். அதுவும் இந்த பழுத்த இலைகளை நம்ம மல்ச்சிங்காக அந்த தொட்டிலையோ இல்லை அடுத்த தொட்டிலையோ நம்ம வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 20 நாட்களுக்கு முன்னாடி நான் ஊனி வச்ச தண்டுங்க. அந்த சக்கஸ் பாருங்களேன், நல்லா வேர் வந்துருச்சு. இதில் வந்து பக்க வேர் மட்டும்தாங்க இருக்கும், ஆணி வேர் இருக்காது. ஏன்னா நம்ம விதை போட்டால் தான் ஆணி வேர் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பக்க வேர் மட்டும்தாங்க இருக்கும். இதோ நல்லாவே வந்து வேர் விட்டு எல்லாத்துலேயுமே 3 செடிகள் வந்துருந்துச்சு. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து மிளகாய் செடியில் பண்ணியிருந்தேங்க. அதை வந்து சுமதி மேம்க்கு கொடுத்துருந்தேன், கார்டன் ஃப்ரெண்டு. அவங்க அதே செடிலேருந்து மறுபடியும் சக்கஸ் எடுத்து இன்னொரு செடியும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் போட்டிருந்தாங்க. இது மறுபடியும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நட்டு வச்சதுங்க. அதுவும் வந்து அப்படியே கொஞ்சம் வாடின மாதிரி இருந்தாலும் தழைஞ்சிரும். இந்த இடம் நம்ம சூஸ் பண்ணுறது எப்படி இருக்கணும்னா, நம்மளோட காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்குமே வெயில் படாத, ஆனால் மாடி தோட்டத்துலேயே ஒரு இடமா பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே பால்கனியில் கீதை வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு கவர் போட்டு கட்டிடுங்க. ரொம்ப ஈஸியாக வேர் விட்டு வந்துடுங்க. மண் பொல பொலன்னு இருக்கணும். அப்புறமா நம்ம வந்து ஈரம் வந்து எப்போவுமே இருந்துகிட்ருக்கணும். ப்ளஸ் இந்த மாதிரி நிழல் இருக்கணுங்க. அப்போ வந்து இந்த வந்து 100% சக்ஸஸ்னே சொல்லலாம். கிளைமேட்டும் நல்லா கூலாக இருக்கணுங்க. இதோ இன்றைக்கி நம்ம கட் பண்ணதை நான் ஊன்றேன். எப்படி ஊன்றேன்னு பார்க்கலாம் வாங்க. ஜஸ்ட்டு இந்த மாதிரி ஊனி வச்சாலும் ஓகே, இல்லைன்னா நீங்கள் வந்து லைட்டாக குழி தோண்டி ஊனி வச்சாலும் ஓகே, லைட்டாக சாய்வாக வச்சாலும் ஓகேங்க. எப்படி வச்சாலும் அந்த 3 இது வந்து எப்படி இருக்கணும்னா மண் பொல பொலன்னு இருக்கணும், அந்த கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், ப்ளஸ் நமக்கு வந்து நிழல் இருக்கணும். இந்த மூணையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே இது வந்து 100% சக்ஸஸ் ஆகுதுங்க. அதாவது நமக்கு விதைகள் வந்து கம்மியாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த சக்கர்ஸ் நம்ம தூக்கி தான் போட போகிறோம். அதை வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மிளகாய் செடி வந்து ஒரு செடி நமக்கு பார்த்தோன்னே தெரியும். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த நமக்கு ஒரு செடி நல்ல ஊக்கமாக வருதுன்னா அதை வந்து விட்டுடு அப்படிம்பாங்க. இப்போ நிறைய விதை போட்டுட்டு அதில் எது நல்லா இருக்கோ அதை தான் சூஸ் பண்ணி எங்கள் அம்மா செடியாக வளர்த்துவாங்க. அந்த மாதிரி இந்த மிளகாய் செடிங்க நல்லா வந்துச்சு, விட்டுட்டேன். பார்த்தா இவ்வளோ பெரிய மிளகாய் கிடச்சிருந்துச்சு. ஏதோ சக்கர்ஸ் எல்லாம் நமக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம தக்காளி செடி வைக்கிறதுக்கு முன்னாடி தொட்டி மெயினாக பெருசாக இருக்கணுங்க. அப்போ நிறைய ஈல்டு நமக்கு கிடைக்கும். இந்த 20 லிட்டர் கேனில் நம்ம சைடில் வச்சு விட்டுறலாம். இது வந்து கம்போஸ்டிங் பின் இந்த உடஞ்சிருச்சு. இது ஒரு 8 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க அந்த பின். அதனால் மேல் பார்ட்டை மட்டும் எடுத்துட்டேன். இப்போ கீழ் பார்ட்டில் வைக்கிறேன். தக்காளி செடியும் கத்திரிக்காய் செடியும் ஒரே பாட்டில் வைக்கக்கூடாது. பட் இந்த கத்திரிக்காய் செடி என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போக போகுது. அதனால் நான் அதுலேயே வந்து இந்த பெரிய பாட்டிலேயே தக்காளி செடியும் வச்சாச்சுங்க. வச்சதுக்கப்புறம் தண்ணி விட்டுட்டு கண்டிப்பாக மூடி வச்சுருங்க. ஒரு 2 நாளைக்காவது மூடி வைங்க. டைரக்ட் சன்லைட் படாமல் இருக்கட்டும். அப்புறம் போதுங்க. அதுக்கப்புறம் அதுவே நல்லா தழைஞ்சிரும். ஸோ கண்டிப்பாக பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோ இதுதான் அந்த பியர் டொமேட்டோ. இதோ இதுதான் அந்த சக்கர்ஸு. இது வந்து ஒன்று வந்து விட்டுருக்கேன் பாருங்கள். அது நல்லாவே வந்துருச்சு பெருசாக. இப்போ இந்த பூக்களை நம்ம கட் பண்ணிடணுங்க. சக்கர்ஸ் கட் பண்ணிவிட்டு நம்ம ஊன்றதுக்கு முன்னாடி இதில் இருக்கிற மற்ற பெரிய இலைகள் ஒரு 2 கட் பண்ணி விட்டுறலாம். அதே போல் பூ, காய், பிஞ்சு ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் நம்ம வெட்டி எடுத்துகிட்டு வெறும் ஸ்டெம் அந்த கொழுந்து இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஊனி வச்சிட்டோம்னா போதும், கண்டிப்பாக வந்துடும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.